அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 21/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு ரமலான் பொய்கள் அப்படிங்கிற ஒரு சிறு தொடரை விளக்கங்களை நம்ம என்ன செய்கிறோம்னா வெளியிட்டு வருகிறோம். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தினுடைய சிறப்பை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைக்கிற பொழுது எது ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறதோ அதைத்தான் மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லணும். பலவீனமான செய்திகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு மத்தியில் வந்து எடுத்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரையை வந்து நம்ம அந்த ரெண்டாவது பகுதியில் எடுத்து சொன்னோம். ஏன்னா இந்த ரமலான் சம்பந்தமான சிறப்பு அப்படிங்கிற பேரில் நிறைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் இருக்கிறது, அதே மாதிரி பலவீனமாக்கப்பட்ட செய்திகளும் என்ன இருக்குது, இருக்கிறது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த தகவலை சொன்னோம். இப்போ அந்த மாதிரி பாருங்கள், இன்னொரு தகவல். இந்த தகவலை கூட நீங்கள் சில பயான்களில் கேள்விப்பட்டிருக்கலாம், அதே மாதிரி சில நூல்களில் என்ன செய்யலாம், படித்திருக்கலாம். இது வந்து பலவீனமான செய்தி தான். இது பைஹக்கி அப்படிங்கிற நூலில் சல்மான் பின் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரில் இது பதிவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்ன இடம் பெற்றிருக்குன்னா, ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆஹிரி யௌமின் மின் சாபான். சாபான் மாதத்தினுடைய பிற்பகுதி இருக்குல்ல, அதான் இப்போ நம்ம சாபான் மாதத்துல இருக்கோம், கொஞ்ச நாளில் வந்து அந்த ரமலான் வரப்போகுது இல்லை. இந்த மாதிரியான கட்டத்தில் ஃபகால, நபிகள் நாயகம் அவர்கள் யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைத்து சொல்வார்கள், கது அல்லுக்கும் ஷஹருன் அலீமுன், மகத்தான ஒரு மாதம் நிலவீடு செய்திருக்கிறது நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுவாங்களாம். அதாவது இந்த மேகம் வந்து எப்படி நம்மளை வந்து அப்படி நிழலாக இருக்கும்ல சில நேரம், அதே மாதிரி வர இருக்கக்கூடிய அந்த மாதம் இருக்குது, அது வந்து ஒரு மகத்தான மாதம், அது நிழல் மாதிரி என்ன செய்யுது, வந்திருக்கிறது. அதனால நம்மளுக்கு, அதாவது நம்மளுக்கு வந்து பலன் தர்றதுக்கு வந்திருக்குதுங்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ ஷஹருன் முபாரக்குன், அது பரக்கத் பொருந்திய ஒரு மாதம். ஷஹருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின், அந்த மாதத்தில் வந்து ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட மேலான இரவு. ஜாலல்லாஹு சியாமஹு ஃபரீலா, அந்த மாதத்தில் நோன்பு நோற்பதை இறைவன் கடமையாக்கி இருக்கிறான். வக்கியாமு லைலஹு தத்தவ்வா, அந்த மாதத்தில் வந்து நம்ம வணங்குவதை என்ன செஞ்சிருக்கிறான், நின்று வணங்குவதை அதை வந்து அல்லாஹ் நஃபிலாக்கி இருக்கிறான். மன் தகர்ரப ஃபீஹி பி ஹஸ்லத்தின் மினல் கைரி கான கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவாஹு. இந்த ரமலான் மாசத்துல கடமை இல்லாத ஒரு காரியத்தை செய்தால் கடமையை செய்த கூலி அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மளுக்கு தருகிறான். அதே மாதிரி அந்த ரமலான் மாதத்துல வந்து நம்ம கடமையான காரியத்தை செய்தால் வமன் அத்தா ஃபரீலா ஃபீஹி கான கமன் அத்தா சபீன ஃபரீலா, கடமையான காரியத்தை பண்ணா 70 மடங்கு நன்மையை தர்றானா, கடமை இல்லாத காரியத்தை பண்ணா நம்ம கடமையை செய்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான், கூலியை தர்றான் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு கொஞ்சம் நீளமான ஹதீஸ் தான் இது.
அப்போ இது வந்து இடம்பெற்றிருக்கிறது. இது பைஹக்கி அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து ஆதாரபூர்வமான செய்தியா என்றால் நிச்சயமாக இது ஆதாரபூர்வமான செய்தி இல்லை. ஏன்னா இந்த ஹதீஸை பற்றியே பதிவு பண்ணுறாங்க. வைஸ்நாது ஃபீஹி லாஃபுன், இதனுடைய அறிவிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஃபீஹி அலி இப்னு ஸைத் இப்னு ஜதஆன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பாளர் வர்றாரா. வஹுவ லைஃபுன் இந்தல் ஐம்மா, இந்த ஹதீஸ்களை அறிஞர்களுக்கு இடையில வந்து இவர் வந்து பலவீனமான ஆளு. வகால் அபு ஹாத்திம் ஹதீஸுன் முன்கருன், இந்த ஹதீஸ் வந்து மறுக்கப்படக்கூடியது, இது வந்து ஹதீஸாக நம்ம என்ன செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற தகவலை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா பதிவாக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, ஜும்மாக்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, ரமதானுடைய அந்த இரவுல அந்த சிறப்பை பேசுகிறவங்கிற பேரில் சில பேர் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பலவீனமாக்கப்பட்ட செய்திகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் இருக்கிறது. அதையும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஹதீஸ் மாதிரியே இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், அதாவது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொன்னதாக இந்த செய்தியை பதிவு பண்ணுறாங்க. அவர் வந்து ரசூல்லாட்டும் சொன்னதாக இந்த செய்தியை பதிவு பண்ணுறாங்க. எதில் இருக்குதுன்னு கேட்டால் ஃபவாயித் அப்படிங்கிற ஒரு நூலில் இது இருக்கிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யகூலன்ன அஹதுக்கும் சும்து ரமதான், அதாவது நான் ரமதானில் நோன்பு நோற்றேன் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். வகும்து ரமதான், ரமலானில் நான் வணங்கினேன் என்று சொல்லாதீர்கள். வலா சனாத்து ஃபி ரமதான் கதா வ கதா, ரமலான்ல வந்து நான் இன்னென்ன காரியத்தை செய்தேன் என்று சொல்லாதீர்கள். ரமலான்ல நான் கடை போயிருக்கும்ல, அப்போ ரமலான்ல நான் கடைக்கு போனேன், ரமலான்ல நான் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு அந்த ரமலானுங்கிற வார்த்தையை சேர்த்து சேர்த்து என்ன செய்யக்கூடாதான், அப்படி சொல்லக்கூடாதான். ஏன்னா ஃபைன்ன ரமலான இஸ்மு மின் அஸ்மா இல்லா, இந்த ரமலான் அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அல்லாஹனுடைய பேரா, அல்லாஹனுடைய பேரா இருக்கிற காரணத்தினால வலாக்கின் கூழு ஷஹரு ரமலான், இந்த ரமலான் நீங்க சொல்வதாக இருந்தால் சஹ்ரு ரமலான்னு தான் சொல்லணும், ரமலானுங்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. நம்ம சொல்றதா இருந்தால் இப்படி தான் சொல்லணுமா, ஷஹ்ரு ரமலான் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர ரமலான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வெறுமனே நீங்க ரமலான்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அது வந்து அல்லாஹனுடைய பேரு அப்படிங்கிற வந்து இது வந்து இட்டுக்கட்டப்பட்ட செய்தி வழங்குங்களா, இது வந்து மௌதுவான செய்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக இருக்கிறது. ஆனால் இதை வந்து யார் அதிகமாக எடுத்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து தப்லீக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து இதெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு கருத்தை படிக்கிறாங்க, அந்த கருத்து வந்து நல்லா இருக்குன்னு வைங்களேன், அதை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரில் எழுதி இருந்தால் உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ரசூல்லா சொல்லி தானே இருப்பாங்க, ஏன்னா கருத்து நல்லா தான் இருக்கு, கருத்து நல்லா இருந்தால் நல்லா இருக்கக்கூடிய கருத்தை ரசூல்லா சொல்லி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறது. அதை பயன்படுத்தி தான் இப்படியான பலவீனமாக்கப்பட்ட இட்டு கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. ஒரு கருத்து நல்லா இருந்தா அந்த நல்லா இருக்கக்கூடிய கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களாங்கிறத நம்ம என்ன செய்யணும்னா ஊர்ஜிதம் பண்ணணும். நல்லா இருக்கிறதுனால அதை ரசூல்லா சொன்னாங்கிற அர்த்தம் இல்லை. நல்லாவே இருந்தாலும் அந்த நல்ல கருத்தை நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்களா நம்ம ஊர்ஜிதம் பண்ணாம இல்லையா? அதை ஊர்ஜிதம் பண்றதுன்னா நம்ம கற்பனையில எல்லாம் பண்ண தேவையில்லை.
அதுக்கு தனியாக கிதாபுகள் இருக்கிறது. அப்போ அது வந்து லைஃபு சஹீஹ்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த ஹதீஸ்களை இமாம்களே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு ஹதீஸை பதிவு பண்ணி இந்த ஹதீஸினுடைய தரம் இது, இது ஏற்றுக்கொள்ளலாம், இது மறுக்கப்படக்கூடியது, இது சந்தேகத்திற்குரியது அப்படின்னு சொல்லி ஹதீஸை பற்றியான அந்த விரிவாக்கங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, முழுசாக எழுதிதான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு மத்தியில் இந்த ரமதான் மாதத்தினுடைய சிறப்புகளை கொண்டு போனோமே தவிர நம்ம கண்ணுக்கு தெளிவுன்றதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் கொண்டு போகக்கூடாது. இது மார்க்கத்தில் தடை. இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, அதை இறை தூதர்களுக்கே சுயமாக சொல்வதற்கு வந்து எந்த அதிகாரமும் இல்லை. விளங்குதுங்களா? நாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அஜரத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இல்லைங்கிற மாதிரி நம்ம அப்படி பேசுறதுனால அப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இறை தூதர்களுக்கே என்ன இல்லை, அவங்களாக சுயமாக ஒன்றை சொல்வதற்கு அதிகாரம் இல்லைன்னு நல்லா கண்டிக்கிறான். இந்த வசனத்தை கூட பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப அருமையான வசனங்கள். இதெல்லாம் நம்ம நினைவுல வச்சோம்னா இந்த ஒரு பிதத்து கூட ஒரு கடுகளவு கூட நம்ம வக்காலத்து வாங்க மாட்டோம். பாருங்க, திருமறை குர்ஆன்ல 69வது அத்தியாயத்துல 44வது வசனம், வலவுத்த கவ்வல அலைனா பாதல் அக்காபில். இந்த நபிகள் நாயகத்தை பத்தி தான் அல்லாஹ் சொல்றான். சில சொற்றொடர்களை நம்மின் மீது இவர் இட்டு கட்டினால், நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், ஒரு சில விஷயங்களை இவரா சுயமா கற்பனை பண்ணி அல்லாஹ் தான் இப்படி சொல்லியிருக்கிறான் என்று இட்டு கட்டினால், லஹதனா மின்ஹு பில் யமீன், அவருடைய வழக்கையை நாம் பற்றி பிடித்து கொண்டு, அதான் நபிகள் நாயகத்தினுடைய வழக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படி அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, பிடிச்சிருவானா. சும்மல கத்தானாக மின்குல் வத்தீன், அவருடைய நாடி நரம்பை நான் துண்டிச்சிருவேன். நபிகள் நாயகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், ஏதாவது ஒரு சொல்லை, ஒரு செயலை, ஒரு அங்கீகாரத்தை அல்லாஹ் சொன்னதாக அவரே சுயமா சொன்னார்னு வையேன், நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டால் அகதுனா மின்ஹு பில் யமீன், அவருடைய வழக்கையை நாம் பற்றி பிடித்து கொண்டு, அந்த கையை பிடிச்சா தப்பிக்க முடியாதுல்ல, கையை பிடிச்சி ஒரு ஆள் பிடிச்சிட்டாருன்னு தப்பிக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி நபிகள் நாயகத்தினுடைய கையை பிடிச்சுக்கிட்டு சும்மல கத்தானா மின்ஹுல் வத்தீன், அவருடைய நாடி நரம்பை நான் துண்டு வெட்டிடுவேங்கிறான். பார்த்தீங்களா? ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிசீன், இவ்வாறு நான் நபிகள் நாயகத்தை செய்தால் உங்களை யாராலும் என்ன செய்ய முடியாது, அதை தடுக்கவே முடியாது. அப்ப இறைவன் எந்த அளவுக்கு கோவப்படுறான்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யார் சொல்லணும்னா அல்லாஹ் மட்டும்தான் சொல்லணும், நபிமார்கள் கூட சொல்லக்கூடாது. நபிமார்களுக்கு வந்து அல்லாஹ் உத்தரவு போடுவான்ல, அந்த உத்தரவத்தை கேட்டு தான் நபிமார்களை சொல்லணுமே தவிர நபிங்கிறனால சுயமாக கற்பனை செய்து சொல்றதுக்கு இறை தூதர்களுக்கே அனுமதி இல்லை. அப்ப இதை விட ஒரு கடுமையான வசனங்கள் குர்ஆன்ல இருக்குது, நீங்க படிக்கிறீங்களா இல்லையா? பார்க்கறதெல்லாம் வந்து என்ன செய்றீங்க, பிதத்துகளுக்கெல்லாம் போட்டு முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது ஒரு நேர்மையான பார்வையே இல்லை. நம்ம பிதத்தை ஏன் கூடாதுன்னு சொல்றாங்கிறத கவனம் செலுத்தினா அல்லாஹ்வுடைய தூதருக்கு இவ்வளவு பெரிய கண்டனம் தானே. சரி, இது வந்து என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அப்படி வந்து இட்டுக்கட்டி சொல்லுவாங்க, அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்கள முன்னிலைப்படுத்தி சொல்றான். அதனாலதான் அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய 69வது அத்தியாயத்தினுடைய 48வது வசனத்துல முடிக்கிறான். வைன்னஹு லதத்கிரத்துல் லில் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுக்கு இது படிப்பினை இருக்கிறது. நபிகள் நாயகத்தை நான் ஏன் முன்னுதாரணம் காட்டுறேன்னு கேட்டா இறையச்சம் உடையவர்களுக்கு படிப்பினை இருக்குதுங்கிறான். விளங்குதா உங்களுக்கு? அதனால இந்த ரமதான் சம்பந்தமாக மக்களுக்கு மத்தியில் நம்ம செய்தியை கொண்டு செல்கின்ற பொழுது எது நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள் என்று உறுதியாக தெரிகிறதோ அதை மட்டும் தான் நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு மத்தியில் கொண்டு போனோம். இதை வந்து நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும். இது இந்த ரமலான் பொய்கள் அப்படிங்கிற தலைப்பினுடைய மூன்றாவது பகுதி. இன்னும் சில செய்திகளை அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.